எடுத்துரைப்பார் திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம் எம்பிரான் பூசலார் நாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.
சிற்றம்பலம். நம்முடைய பூசலார் நாயனார் இந்த திருநின்றவூர் என்ற பதி பகுதியில் அவதாரம் செய்தவர். இது ஒரு வேதியர். இந்த திருநின்ற ஊரிலே எல்லாம் வல்ல பெருமானுக்கு ஒரு ஆலயம் எழுப்ப வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் இந்த ஊரில் உள்ள செல்வந்தர்களிடமெல்லாம் சென்று கேட்கிறார் நம்முடைய பூசலார் நாயனார்.
பதினெட்டு பதிமூணு பாட்டு.
ஆனால் யாரும் நிதி கொடுப்பவராய் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய தருவாயில் நம்முடைய பூசலார் நாயனாருக்கு திருமூலதேவருடைய வாக்காகிய உள்ளம் பெருங்கோயில் ஊனடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், வெள்ள தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே என்று எண்ணினார்.
ஓ ஏமா அமைதியா இருங்க.
எனவே தான் தன் மனதாலேயே பெருமானுக்கு ஆலயம் எழுப்ப வேண்டும் என்று எண்ணினார். மனதினால் கருதி எங்கும் மாநிதி வருந்தி தேடி நினைத்தும் ஓ பொருட்பேர் என்று என் செய்கேன் என்று நைவார்.
அப்படியே எல்லாரும் காட்டு, எல்லாரும் காட்டு, எல்லாரும் காட்டு.
நினைப்பினால் எடுக்க நேர்ந்து நிகழ் உரு அந்நிதியமெல்லாம் தினைத்துணை முதலா தேடி சிந்தையால் திரட்டி கொண்டார். எனவே மனதால் பெருமானுக்கு ஆலயம் எழுப்ப தொடங்குகிறார் நம்முடைய பூசலார் நாயனார்.
முத்துசாமி சொல்லு. நின்று ஒரு
சாதனத்தோடு தச்சர் தம்மையும் மனத்தால் தேடி நாதனுக்காலயம் செய் நலம்பெரு நன்னாள் கொண்டே ஆதரித்து ஆகமத்தால் அடிநிலை பாவித்தன்பால் காதலில் கங்குல் போதும் கண்படாதெடுக்கலுற்றார். நம்முடைய பூசலார் நாயனார் தன்னுடைய மனதாலேயே தச்சர் நம் கோவில் கட்டக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் தன் மனதாலேயே தேடி கண்
தேங்காய் உடச்சு, தேங்காய் உடச்சு.
கண்டுபிடித்து வந்து வாங்குகிறார் நம்முடைய பூசலார் நாயனார். எனவே
அடிமு.
அடிமுழல் உபானமாதி ஆகிய படைகள் எல்லாம் வடிவுறும் தொழில்கள் முற்ற மனத்தினால் வகுத்து மண்ணும் முடிவுறும் சிகரம்தானும் முன்னிய முழத்தில் கொண்டு நெடிதினால் கூட கோவில் நிரம்பட நிறைவா செய்தார் நம்முடைய பூசலார் நாயனார். தன்னுடைய மனதால் பெருமானுடன் பெருமானுக்கு அன்புடன் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் பொறுமையா அந்த ஆலயத்தை செய்து கொண்டே வருகிறார். நாமெல்லாம் ஒரு பத்து நிமிடம் கண்ணை மூடி பெருமானை தியானித்து சொன்னால் கூட நமக்கு அப்பொழுதுதான் ஏதேனும் ஒன்று ஞாபகம் வரும்.
ம்.
வீட்டை பூட்டி விட்டு வந்தோமா, வண்டியோடைய வண்டி நல்லா சாத்தி வண்டி நல்லா லாக் பண்ணிட்டு வந்தோமா என்றெல்லாம் நமக்கு யோசனை வரும். ஆனால் நம்முடைய பூசலார் நாயனார் இரவு பொழுது கூட கண் துகிலாது பெருமானுக்கு ஆலயத்தை எழுப்புகிறார். எனவே அந்த ஆலய பணி நிறைவு பெற்றது. இப்பொழுது கும்பாபிஷேகம் என்று கொள்ளக்கூடிய குடமுழுக்கு வழிபாடு நடத்த வேண்டும். அப்படி இருக்கும் தருவாயில் காடவர் கோமான் கச்சி கற்றளி எடுத்து முற்ற மாடெல்லாம் சிவனுக்காக பெருஞ்செல்லும் வகுத்தல் செய்வான். நாடாமல் அறியாதாரை தாபிக்கும் அந்நாள் முன்னால் ஏடலர் கொன்றை வெய்தார் இரவிடை கனவில் எய்தி.
அதே நாள் ஒரு நாள் குறிக்கிறார். எதுக்கு? குடமுழுக்குக்கு ஒரு நாள் குறிக்கிறார். அதே நாளில் காஞ்சிபுரத்தில் காடவர் கோமா என்று சொல்லக்கூடிய மன்னவன் பெருமானுக்கு அங்கு ஒரு ஆலயம் எழுப்பியிருக்கிறார். அங்கேயும் அன்றே நாள் தான் குடமுழுக்கு. பெருமான் நினைத்திருந்தால் இரண்டு இடத்திற்கும் சென்றிருக்கிறார். அதான் சொல்ல சொல்றார், நாடாமல் அறியாதாரை. காடவர் கோமானுக்கு பூசலா பத்தி தெரியாது, அவரை பற்றி தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக நம் பெருமான் கனவில் செல்கிறார்.
ம்.
கனவில் சென்று என்ன சொல்கிறார்? நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடிதினால் இணங்கி செய்த நன்று நீடு ஆலயத்து நாளை நாம் புகுவோம், நீ இங்கு ஒன்றிய செயலை நாளை ஒழித்து பின் கொள்வாய் என்று கொன்றைவா சடையான் தொண்டர் கோயில் கொண்டெழுந்தருள பொன். இப்பொழுது பெருமான் கனவில் தோன்றி திருநின்ற ஊரில் பூசலா என்று சொல்லக்கூடிய அன்பன் எனக்கு பல்நெடுங்காலம் மனத்தினால் அன்போடு கட்டிய அந்த மனக்கோவிலுக்கு நான் செல்ல இருக்கிறேன். மனக்கோவில் என்று சொல்ல கோவிலுக்கு செல்ல இருக்கிறேன். அதனால் நீ உன்னுடைய கோவில் குடமுழுக்கினை நாளை ஒழித்து, நாளைக்கு வச்சு கொள்ளாமல் நாளை ஒழித்து மறுநாள் வைத்து கொண்டால் நான் வந்து அருள் செய்வேன் என்று பெருமான் சொல்றார். இதை கேட்ட உடனே சரி பெருமான் அருள் செஞ்சிட்டாரு, நம்ம வேற நாள் மாத்தி வச்சுக்கலாம் என்று எண்ணாமல் உடனே அந்த துயில் கொண்டு எழுகிறார் மன்னர்.
ஒன்.
யார் இந்த பூசலார்? பெருமான் மீது அவருக்கு அவ்வளவு அன்பா? நாம் இவரை சென்று பார்க்க வேண்டும் என்று உடனே கிளம்புகிறார் அந்த மன்னர். வந்து திருநின்ற ஊருக்கு வந்து பூசலார் அமைத்த கோவில் எங்கே என்று அந்த ஊர் மக்களிடம் கேட்கிறார். பூசலாரா? கோவிலா? அவர் கோவிலெல்லாம் எதுவும் கட்டலைங்க, கோவில் கட்டணும்னு ஆசையோட இருந்தார். ஏ மறையவர்கள் அழைக்கிறாங்க. பூசலார் யார் என்று கேட்கிறார். என் ஊரான் என்ன சொல்றாங்க? அவர் இந்த ஊரு தான் மறையவர். அவர் எங்கே இருப்பார்? மரத்து அடியில் அமர்ந்து கொண்டிருப்பார், தியானித்து கொண்டிருப்பார். அவர் வர சொல்லட்டுமா என்று கேட்கிறாங்க. வேண்டாம், பெருமான் நம் மன்னவர் அவரை சென்று பார்க்க செல்கிறார். சென்று இதுபோல் எல்லாம் வல்ல பெருமான் கனவில் தோன்றி உங்கள் கோவிலுக்கு இதுபோல் கூறினார். என்னையும் ஒரு பொருட்டா எண்ணி எம்பிரான் அருள் செய்தாரே, முன்வரும் நிதியிலாமை மனத்தினால் முயன்ற கோயில் இன்னதாம் என்று சிந்தித்து எடுத்தவாறு எடுத்து சொன்னார். இப்படிதான் நான் என் கோவிலை கட்டியிருக்கிறேன் என்று ஒவ்வொரு படியாக நம்முடைய பூசலார் எடுத்து சொல்கிறார். அரசனும் அதனை கேட்டு அங்கு அதிசயம் எய்தி என்னே குறையறு சிந்தை அன்பர் பெருமை என்று அவரை போற்றி விரசரி மாலை தாழ நிலமிசை விழுந்தில் தாழ்ந்து புரசரித்தானையோடு மீண்டு தன் மூதூர் புக்கான். பிறகு இத்தகைய ஒரு அன்பரா பெருமான் மீது மிகுந்த அன்புடன் பெருமானுக்கு மனதாலேயே கோவில் அமைத்த இத்தகைய பெரிய அன்பரா புரையறு சிந்தை அன்பர் பெருமை என்று அவரை போற்றி அவரை வணங்கி அந்த மன்னர் நம் பூசலார் நாயனாரை வணங்கிவிட்டு சென்று விடுகிறார். அதன் பிறகு நம்முடைய பூசலார் நாயனார் பன்னெடுங்காலம் மனதாலேயே அமைத்த பெருமானுக்கு பூசை செய்து எல்லாம் வல்ல பெருமான் திருவடி அடைந்தார். நின்ற செஞ்சடகினார்க்கு நினைப்பினால் கோவிலாக்கி பூண்டு அன்புடையராத பூசலார் பொந்தால் போற்றி ஆண்டகை வளவக்கொம்மான் உலகை அளித்த செல்வ பாண்டிமா தேவியார்தம் பாதங்கள் பரவலுற்றே என்று நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் நம் பூசலார் நாயனார் வரலாற்றை முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவ.